யூதர்கள் தான் இப்போ இங்க எல்லாமே இந்தியாக்குள்ள வந்து வந்தேரிகளா, அப்புறம் அவங்களா வந்து ஆஹ் இந்த மாதிரி பிராமின்ஸா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. புத்தர் வந்து இங்க கேட்கும்போது யார் நீங்களாம் அப்படின்னு கேட்கும்போது இல்ல இவங்கெல்லாம் உம் இந்த யூதர்கள்லாம் பதில் சொல்ற மாதிரியும் அப்படிதான் ஒரு ஒரு கான்வர்சேஷன் போன மாதிரி.
ஆக்சுவலாக அவங்க அவங்க ரூட்டுக்கே நான் வர்றேங்க, புரியுதுங்களா? ஆதாம் ஏவாளோட இருந்து பிரிஞ்சது தான் அப்படின்னு. அப்போ எல்லாம் ஒன்று தானே, தனி கிடையாதுல்ல.
ம்.
நான் தனி கிடையாதுல்ல. என்னை ஏன் உங்கள் கூட சேர்த்துக்க மாட்டீங்க? உங்களில் ஒருவன் தானே நான். என்னை ஏன் தனிச்சு வச்சு அதை எது மூணு பர்சன்ட்டுக்காரன் பெருசா இல்லை தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட்டுக்காரன் பெருசா?
நீங்க தான் சேர்த்துக்க மாட்டீங்க சார்.
மூணு பர்சன்ட் எங்களை ஏன்டா ஒதுக்குறீங்க? ஆ, நாங்கள் எதை ஒதுக்கி வச்சோம்? உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு இன்ன வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. இன்னை வரைக்கும் ஐடியில் கண்டுபிடிச்சி இப்படி கோட் பண்ணு அப்படின்னு கோ கோடிங் கொடுக்கறது நாங்கள் ஆப்பை கண்டுபிடிச்சி சொல்கிறது என்னென்னா, ஆப்பில் வந்து ஆப் டெவலப்பராக இருக்கிறவன் நம்ம, ஆப்பை யூஸ் பண்ணுறவன் அதிக பேர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கழுகுகள் கொஞ்சம் தான் இருக்கும், காக்கைகள் நிறையா இருக்கும். கழுகு கழுகா நிற்கும் இருக்கும். கழுகு பறக்கிறத உயரத்துக்கு காக்கை பறக்க முடியாது.
இல்ல இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விமர்ச.
கான்ட்ரவர்சியே இல்லை, உண்மை பேசிகிட்டு இருக்கேன். உண்மை என்றைக்குமே சுடும், புரியுதுங்களா? காக்கைக்கும் கழுகுக்கும் வித்தியாசம் அவ்வளோ இருக்குது.